அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூன்று மாதத்தில் நடக்கப் போகும் மூன்று கிரக சேர்க்கை, அதனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கப் போகும் மூன்று வரம், அதுவும் களத்திரத்தில். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மூல நட்சத்திரம் என்றாலே ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வார்கள். மூல நட்சத்திரத்தாலே நிறைய பேத்துக்கு ஒரு பயம் இருக்கும். காரணம், உங்களுடைய நட்சத்திராதிபதி கேது, ஞானக்காரகன், மோட்சக்காரகன், எதையுமே தெளிவுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது கேது தான். எதிர்காலத்தை சிந்தித்து செயல்படக்கூடிய கிரகம் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். சரிங்களா? ஸோ உங்களுடைய நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறாரு? கன்னியில் இருக்கிறாரு. இது நோட் பண்ண வேண்டிய விஷயம். கன்னிக்கு நேரடி ஏழாம் வீடு எதுனா அது மீனம். அந்த மீனத்தில் ராகு இப்போ இருக்கிறாரு. அடுத்து சுக்கிரனுடைய சேர்க்கை பிப்ரவரி மாதம் ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ மார்ச் இருபத்தொம்போதில் சனி பகவானும் அங்கேயே போய் சேரப்போகிறார் மீனராசியில். அப்போ மீனராசியில் ராகு, உச்ச சுக்கிரன் ப்ளஸ் சனி. இப்போது அது தனுசு ராசி உங்களுக்கு அது நான்காம் வீடு. உங்களுடைய நட்சத்திராதிபதி இருக்கக்கூடிய கேதுவான் கன்னி ராசிக்கு, கேதுவான் வந்து கன்னிராசியில் இருக்கார், கன்னிக்கு அது ஏழாம் வீடு. சரிங்களா? ஸோ இந்த வீட்டில் நிகழ்வு ஏற்படுது இந்த மூன்று கிரக சேர்க்கை. நீங்கள் கேட்கலாம், சுக்கிர பகவான் ஒரு மாதத்தில் அடுத்தடுத்து பெயர்ச்சி அடைஞ்சிருவாருன்னு. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லைங்க. மே மாதம் முடியும் வரை சுக்கிரன் அங்கேயே தான் இருக்க போகிறார். காரணம், சுக்கிரபகவான் வக்ரம் மற்றும் வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் வருது. சரிங்களா? அதனால் ராகு, சுக்கிரன், சனி மூன்று கிரக சேர்க்கை உங்களுடைய தனுசிற்கு நான்காம் வீட்டில் நிகழ்கிறது. இப்போது மார்ச், ஏப்ரல், மே மூன்று மாதமும் இந்த சேர்க்கை இருக்குது. ஸோ அந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? பொதுவாக பகை கிரகங்கள் ஒன்று சேர்ந்தால் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஏன்னா ராகு சனி ரொம்ப நட்பு கிரகம், சுக்கிரனும் மிக நட்பு கிரகம். மூன்றுமே ஒன்றுக்கொன்று நட்பு கிரகம், ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். மேலும் ராகு மாற்றத்தையும் சுக்கிரன் லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தையும் சனிவான் வேலையும் கொடுக்கக்கூடியவர். இப்போது நம்ம பணம் காசு சம்பாதிக்கணும் இல்லையா? அப்போ பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு தொழில் பார்ப்போம். அப்போ அந்த வேலைக்கு உரிய கிரகமே சனி பகவான் தான். அவர் நான்காம் வீட்டில் ராகுவோடு சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருந்தால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடியது இந்த தொழில் ரீதியான ஒரு மாற்றம். தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய கான்ட்ராக்டு, புதிய ஒப்பந்தம், புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க, புதிய தொழிலாளிகள் கிடைப்பாங்க, நல்ல நபர் கிடைப்பாங்க, அல்லது நல்ல ஒரு மிஷினு, நல்ல ஒரு ப்ராடக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு வருமான லாபத்தை பார்க்க போகிறீங்க, அதுல தான் மாற்று கருத்தும் இல்லை. தொழிலுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கணும் இல்லை கற்றுக்கணும் அப்படின்றது எனக்கு போகிறீங்க. தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, வேலைக்காக.
ஸோ அதனால் வேலை தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது. அந்த வேலை தொழிலுக்காக நீங்களும் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க, சரிங்களா? கற்றுக்க போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. இரண்டாவது, இந்த ராகுவான் சேர்க்கை நாலாம் வீட்டில் அப்போது சொத்துக்கள் பிரிவு பாக பிரிவினை ஏற்படவும், அல்லது பழைய சொத்தை விற்று புதிய சொத்து வாங்குறதுக்கும், அல்லது பழைய வண்டி வாகனத்தை விற்றுட்டு புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கும், அல்லது படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும், அல்லது வேறு படிப்புக்கு மாறுறதுக்கும் வாய்ப்புண்டு, சரிங்களா? அல்லது படிப்பிற்காக பயணம் பண்ணுறதுக்கும் வாய்ப்புண்டு. இது ரெண்டாவதாக நடக்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, இந்த சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதனால் திடீர் திருமணம், காதல் திருமணம் போன்றவை நடக்க வாய்ப்புண்டு. மேலும் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், தவறான நபரை கரம் பிடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அதை திருத்திக் கொள்வதற்கு காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. ஸோ ஒன்று உங்கள் வாழ்க்கை துணையை திருந்தி மாறுவார்கள், அல்லது அவர்களில் வேறு ஒரு நபராக நீங்கள் மாற்றுவீர்கள், அதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அந்த தவறான நபர்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், சரிங்களா? இந்த நிகழ்வு நடைபெறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போது ராகு சுக்கிரன் சனி மூன்று கிரக சேர்க்கையும் நாலாம் வீட்டில் நடக்குது. கல்வி ஸ்தானம், படிப்பில் யோகம் உண்டு. ரெண்டாவது சொத்துக்களை குறிப்பது, அதனால் அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான யோகம் உண்டு. மூன்றாவது தாய் தாய் வழி உறவுகளை குறிப்பது, அதனால் அந்த உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நான்காவதாக நான் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது விலகி போன உறவு அல்லது திருடு போன பொருள் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மீது ஏதாவது பழி குற்றம் சுமத்தியிருந்தாங்கன்னா அது சரியாகும், அதுலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்பவே சான்சஸ் இங்கே இந்த ஒரு காலகட்டத்தில் உண்டு. ஸோ இந்த ராகு சுக்கிரன் சனி சேர்க்கை இந்த நான்காம் வீட்டில் நிகழ்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக சுகபோக வாழ்க்கையில் திடீர் திருப்பங்களும் மாற்றங்களும் கண்டிப்பாக மூல நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு ஏற்படும். காரணம், உங்களுடைய மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேதுவானுக்கு ஏழாம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுது. அதனால் உறவுகள், நண்பர்கள், வாழ்க்கை துணை இந்த மூன்று பேரால் உங்களுக்கு கஷ்டம், நஷ்டம், விரயம், செலவு, பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக மாறும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஜீவ சமாதி அல்லது விநாயகர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.